ஹலோ கைஸ், நான் தான் உங்கள் ஆர்ஜி. இன்னைக்கு நம்ம முத்தழகு சீரியலோட அப்கமிங் எபிசோட பார்க்கலாம் கைஸ். இங்கே முத்தழகை எப்படியாவது வீட்டுக்கு கொண்டு வர நேரம் இங்கே அஞ்சலியும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணுங்கிறதுக்காக இங்கே பூமியுமே போய் வந்து டேரெக்டாக அந்த பொய்யான சாமியார், அதாவது அந்த கலகலாந்த சாமியார் அப்படிங்கிற ஒருத்தரை போய் பார்க்குறாரு. அவரை பார்த்து இந்த பக்கம் அஞ்சலி கிட்டேயுமே ஒரு பயங்கரமான ஒரு பொய்யை ஒன்று சொல்ல சொல்றாரு. அதுக்கேற்ற மாதிரி அவருமே இந்த பக்கம் அஞ்சலியோட அம்மாவுக்கு உயிருக்கு ஆபத்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா சென்டிமெண்டா பேச ஆரம்பிக்கிறாரு. இதை கேட்ட ஒரு நிமிஷம் அஞ்சலியே வந்து ரொம்ப பயங்கரமா கண் கலங்க ஆரம்பிச்சிடறாங்க. சொல்லப்போனா இது வரைக்கும் நம்ம அம்மாக்காக நம்ம எதுவுமே செஞ்சது கிடையாது. நம்மளோட வாழ்க்கைக்காக இந்த மாதிரி நம்ம அம்மா என்னென்னலாம் செஞ்சிருக்காங்க. கடைசி நேரத்துல கூட அவங்க வீட்டுக்கு கூப்பிட்டப்ப கூட நான் போக மாட்டேன்னு மறுத்துட்டேன். பூமி தான் எனக்கு வேணும், பூமியோட குடும்பம் தான் எனக்கு வேணுங்கிறதுக்காக என் அம்மாவே உதறி தள்ளிட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு நிமிஷம் பயங்கரமா சென்டிமெண்டா யோசிக்கிறாங்க. அப்ப அந்த சாமியாருமே இருந்துகிட்டு, இங்க பாருமா, எனக்கு பணம் எல்லாம் வேண்டாம், என் ஞான திருஷ்டியில தெரிஞ்ச விஷயத்த உங்ககிட்ட சொல்றேன், நீ உங்க அம்மா போய் முதல்ல பாருமா, உன் பூமி எப்பயுமே உன் கூட தான் இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஒரு பயங்கரமான பொய்யை வாய்க்குசாம சொல்லி இந்த பக்கம் அஞ்சலியுமே அங்கிருந்து அனுப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் அஞ்சலியுமே ரொம்ப சோகத்தோட சரி நம்ம அம்மாவை பார்க்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே எங்க வீட்டுக்கு போயிட்டு அங்க பேக்கிங்லாம் ஆரம்பிக்கிறாங்க. அதே நேரம் எங்க பேச்சியுமே இருந்துகிட்டு முத்தழகு வீட்டுக்கு போயிட்டு எங்க திலகத்திட்ட பேச வேண்டியதெல்லாம் பேசி முடிச்சுட்டு இங்க கரெக்டா முத்தழகுமே அங்க வர வைக்கிறாங்க. அங்க வர வச்சோன்னே இந்த பக்கம் வந்து உங்க அப்பா உன்னோட நிலத்தோட பத்திரத்தை என்கிட்ட அடகு வச்சிருக்காருமா, அந்த பத்திரம் வச்சு ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது கேட்டோன்னே இந்த பக்கம் முத்தழகுக்குமே என்ன பண்றதுனே தெரியல. அப்ப அந்த நிலம் எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறத இங்க பேச்சுக்கிட்டே அவங்க சொல்லி பாக்குறாங்க. ஆனா பேச்சையுமே இருந்துகிட்டு என்னால வந்து உன் நிலத்தை திருப்புறதுக்கு ஆறு மாசம்லாம் என்னால் டைம் கொடுக்க முடியாதுமா, உனக்காக வந்து நான் வேணா ஒரு ஆஃபர் பண்றேன், என்னோட வீட்டுல என் குடும்பத்தோட இருந்து எங்களை பாத்துக்கணும், அதுக்கு நீ ஒரு மூணு மாசம் வந்து இருந்து பாத்துக்கிட்ட அப்படின்னா உன் நில பத்திரத்தை உங்ககிட்ட நான் கொடுத்துறேன் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட முத்தழகமே இருந்துகிட்டு வீட்டுல வேலைக்காரியா வரணுமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அதே நேரத்துல பூமியை இந்த பக்கம் ரொம்ப பாசிட்டிவா யோசிச்சு பார்த்துட்டு பூமி சொன்ன மாதிரியே கிட்டத்தட்ட இப்ப நம்ம பேச்சோட வீட்டுக்கு போக போறோம், ஒரு வேலைக்காரியா போனாலும் இங்க நம்ம பூமி கூட தானே இருக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே ரொம்ப சந்தோஷமா இந்த பக்கம் பேச்சு வீட்டுக்கு போறதுக்கு சரி அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. அப்ப திலகமே இருந்துகிட்டு எதா இருந்தாலும் யோசிச்சு சொல்லு முத்தழகு, எதுக்காக உடனே சொல்ற அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. நான் முத்தழகுமே இருந்துகிட்டு அது எங்க அம்மாவோட இடமா, அதனால கண்டிப்பா எனக்கு அது தேவை, அதனாலதான் உங்களை கேட்காம சொல்லிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்கறாங்க. அதே நேரத்துல பேச்சியுமே வந்து நான் நாளைக்கு இங்க வர்றதுக்காக உனக்கு கார் அனுப்புறேம்மா, அதுக்கு முன்னாடி இந்த விஷயத்த நீ எப்பவுமே வந்து வார்த்தை மாற மாட்டேன்னு சொல்லி எனக்கு நீ சத்தியம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்களுமே கையை நீட்டுறாங்க. இதை பார்த்த உடனே இந்த பக்கம் சத்தியம் பண்றதுக்கு பயங்கரமா பூமி பத்தி யோசிச்சு பார்த்துட்டு அவங்களுமே சத்தியம் பண்ணிட்டு சரி அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிறாங்க. இன்னொரு பக்கம் எங்க அஞ்சலியுமே வீட்டுல பேக்கிங்லாம் முடிச்சு சரி கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே கிளம்புறதுக்கு எல்லாமே பேக் பண்ணிட்டு சரி பூமி கிட்ட ஒரு வார்த்தை நம்ம சொல்லிட்டு போயிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சியை தூக்கிட்டு அவங்களோட பெட்டி படுக்கையெல்லாம் எடுத்துக்கிட்டு அவங்களுமே டேரக்டா வராங்க. அவங்க வந்து இந்த மாதிரி வந்து எங்க அம்மாவை நான் பார்க்க போறேன் பூமி, அதனால கொஞ்ச நாள் கழிச்சு தான் நான் வருவேன், இனிமேல் வந்து என்னோட டிஸ்டர்ப் கொஞ்ச நாள் உனக்கு இருக்காது, அது மட்டும் இல்லாம நீ என்ன ரொம்ப மிஸ் பண்ணுவான்னு நினைக்கிறேன், அதை நினைச்சுதான் நான் எங்க அம்மாவை பார்க்க போறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த பக்கம் பூமியுமே இருந்துட்டு அப்பா ஒரு தொல்லை தீர்ந்ததுடா, இதுக்கு மேல கொஞ்ச நாளைக்கு எங்க அஞ்சலியோட பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனா அதே நேரத்துல அவங்க மீனாட்சியோட வெளியில கிளம்புறத பார்த்த உடனே இங்க சொர்ணமே வந்துட்டு எங்க போற அஞ்சலி அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதே நேரம் அஞ்சலியுமே இருந்துகிட்டு இல்ல இல்ல அத்தை எங்க அம்மாவை பார்க்க போலாம் அப்படின்னு சொல்லி போயிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரி உங்க அம்மாவை பார்க்க போயிட்டு வா, அதுக்காக எதுக்காக மீனாட்சி எடுத்துட்டு போற, மீனாட்சிக்கு பால் கொடுக்கணும், சொல்ல போனா மீனாட்சிக்கு பால் கொடுக்கறதுக்கு உன்னாலே முடியாது, எங்க வீட்டுல இருக்க ஆளுங்க தான் எல்லாத்தையும் பாத்துக்கணும், இப்ப நீ குழந்தை எடுத்துட்டு போயிட்டேன்னா நீ எப்படி அந்த குழந்தை போய் பாப்ப சரியா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கேக்குறாங்க.
இதை கேட்ட உடனே இந்த பக்கம் அஞ்சலிக்குமே புரியுது, சொல்லப்போனா மீனாட்சிக்கு தன்னை விட இந்த வீட்டுல இருக்க தனத்தோட உதவிதான் தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு அதனால சரி மீனாட்சியை பாத்துக்கிறதுக்காக அவங்களுமே மீனாட்சியை பூமி கிட்ட கொடுக்குறாங்க. அப்போ பூமியுமே இந்த பக்கம் அஞ்சலியை பார்த்துட்டு கவலைப்படாத அஞ்சலி, நான் மீனாட்சியை பத்திரமா பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே இங்க மனசார சொல்ற மாதிரி நடிச்சுக்கிட்டே சொல்றாங்க. இருந்தாலுமே அவங்களுக்கு மீனாட்சியை இந்த பக்கம் இங்க வீட்டுல வச்சிருக்கிறதுக்கு விருப்பம் இல்லதான். ஆனா இந்த பக்கம் வந்து சொர்ணம் சொன்னதுனால வேற வாக்கை திருப்பி பேச முடியாது அப்படிங்கிறதுனால அவங்களுமே சரின்னு ஒத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் அஞ்சலியுமே ரொம்ப சோகத்தோட இதுக்கு மேல நம்ம அம்மாவை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து வேகமா ஒரு டாக்ஸி பிடிச்சு அங்க வீட்டுல இருந்து கிளம்பிடுறாங்க. அதே நேரம் இங்க முத்தழகோட வீட்டுக்குமே இங்க பேச்சியுமே ஒரு கார் அனுப்புறாங்க. அப்போ முத்தழகுமே அங்க வீட்டுல இருந்து ரொம்ப சந்தோஷமா ரெடி ஆகி இனிமேல் நான் பூமி இருக்கிற வீட்டுல தான் இருக்க போறேன், ஒரு மூணு மாசம் அந்த வீட்டுல நான் இந்த வீட்டை பத்தி தெரிஞ்சுக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷத்தோட அங்கிருந்து கிளம்புறாங்க. ஆனா அதே நேரம் பொண்ணியுமே ஓடி வந்துட்டு, என்ன முத்தழகு அதுக்குள்ள பேக்கிங்லாம் பண்ணி கிளம்பிட்டேன், அப்படியா அதுக்குள்ள கல்யாணம் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. இந்த பக்கம் பொண்ணியோட தலையில நங்குன்னு ஒரு கொட்டு வச்சுட்டு, சும்மாரி இது வேற ஒரு விஷயம், இந்த விஷயத்தை பத்தி நான் உங்ககிட்ட அப்புறமா பேசுறேன், சொல்லப்போனா இப்ப மூணு மாசம் மட்டும் நான் பூமியோட வீட்டுல இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரி சரி கல்யாணத்துக்கு முன்னாடியே அந்த வீட்டுல இருக்க, சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே நக்கலா பேசிட்டு இந்த பக்கம் முத்தழகுமே டீஸ் பண்ணிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. அதே நேரம் இந்த பக்கம் முத்தழகுமே அங்க பூமியோட வீட்டுக்கு போக சந்தோஷமா இருந்தாலும் இன்னொரு பக்கம் பேச்சியோட குடும்பத்தை நினைச்சு கொஞ்சம் பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா எப்பவுமே வந்து பணக்கார குடும்பத்துல யாரையுமே மதிக்க மாட்டாங்க, எல்லாருமே எடுத்தெறிஞ்சு பேசுவாங்க, பூமி மாதிரி எல்லாரும் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி யோசிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே கொஞ்சம் கவலையோட அந்த வீட்டுக்கு போறாங்க. அந்த வீட்டோட என்ட்ரன்ஸ்ல அந்த கார் வந்து நின்று முத்தழகுமே கார்ல இருந்து இறங்கி அந்த வீட்டையுமே எட்டி பாக்குறாங்க. அப்ப இந்த பக்கம் முத்தழக வரவேற்கிறதுக்காக பேச்சியோட வீட்டுல இருக்க எல்லாருமே தயாரா இருக்காங்க. சொல்லப்போனா இந்த விஷயம் எல்லாத்தையுமே பேச்சு முன்னாடியே முடிவு பண்ணி இந்த மாதிரி சொர்ணம், தனம், அது மட்டும் இல்லாம வீட்டுல இருக்க அமுதன், ஸ்வேதா, இங்க இருக்கிற சூசை வரைக்கும் சொல்லி வச்சிருப்பாங்க. அதனால எல்லாருமே இங்க முத்தழக வரவேற்கிறதுக்காக ரொம்பவே சந்தோஷமா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. முத்தழகுமே அங்கிருந்து இறங்கி டேரக்டா இந்த பக்கம் பேச்சியம்மா வீட்டுக்குள்ள எப்பவும் போல ரொம்ப தெனாவட்டா நடந்து வந்துட்டு இருக்காங்க. அப்ப கரெக்டா இந்த பக்கம் வந்து சூசை இருந்துகிட்டு, அம்மா கொடுங்கம்மா அந்த பேக்கை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அப்ப இந்த பக்கம் முத்தழகுமே இருந்துட்டு, ஐயா நீங்க இந்த வீட்டுல தானே வேலை செய்றீங்க, நானும் வேலை செய்ய தான் வந்திருக்கேன், என் பேக்கை நானே கொண்டு போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகுமே கொஞ்சம் அவங்க கிட்ட எப்பவும் போல சகஜமா பேசிட்டு அவங்களோட பேக் அவங்களே எடுத்துட்டு இந்த பக்கம் உள்ள நடந்து வராங்க. அப்ப கரெக்டா ஸ்வேதா இருந்துகிட்டு, என்னக்கா பேக்கெல்லாம் தூக்கிட்டு வரீங்க, நீங்க சூசன் கொடுங்க, இல்ல என்கிட்ட கொடுங்க நான் தூக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த பக்கம் முத்தழகுமே கொஞ்சம் இல்ல பரவாயில்ல நான் வேலை செய்ய தான் வந்தேன், பரவாயில்ல நான் என் பேக்கை நானே வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே ரொம்ப வெள்ளந்தித்தனமா பேச ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்த உடனே பேச்சுக்குமே புரிஞ்சிருது. உடனே இந்த பக்கம் ஸ்வேதாவை கூப்பிட்டு, இங்க பாரு ஸ்வேதா, முத்தழகுக்கு அவளோட ரூமை காட்டு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே ஸ்வேதாவுமே ரொம்ப ஹாப்பியோட அந்த ரூமை காட்டுறதுக்காக அவங்களுமே உள்ள கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல அந்த ரூம்ல இங்க மீனாட்சியும் சரவணனும் இருக்காங்க. சொல்லப்போனா இந்த குழந்தைங்களை பாத்துக்கிறதா உன்னோட வேலை, இந்த குழந்தைங்களை ரொம்ப பத்திரமா பாத்துக்கணுங்கிறதுக்காக தான் இந்த விஷயத்தையுமே அவங்க சொல்லாம அங்க கூட்டிட்டு போயிருப்பாங்க. அங்க உள்ள போன உடனே என்ன என்னோட ரூம்ல குழந்தைங்க இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கிறப்போ, இந்த குழந்தைங்களை பாத்துக்கிறதுக்காக தான் பேச்சியம்மா உங்களை வர வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வேதாவுமே சொல்றாங்க. ஐயோ எனக்கு குழந்தைங்கன்னா ரொம்ப பிடிக்கும், ஆனா இந்த குழந்தைங்களை நான் எப்படி பாத்துக்கிறது, சரி பரவாயில்ல நான் ட்ரை பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க முத்தழகுமே அந்த குழந்தைங்களை பார்த்து சிரிக்கிறாங்க. அப்ப அந்த குழந்தைங்களுமே இருந்துகிட்டு முத்தழகை பார்த்த உடனே பயங்கரமா சிரிக்க ஆரம்பிக்குது. பரவாயில்ல இது ரெண்டும் சுட்டி குழந்தையா தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் சமாளிச்சுக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அந்த குழந்தைகிட்ட இன்னும் கொஞ்ச நாளைக்கு நான் உங்க கூட தான் இருப்பேன், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு ஏதாவது வேணா என்கிட்ட கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைகிட்ட சின்ன பிள்ளை மாதிரி பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்ப டேரக்டா இந்த பக்கம் அந்த ரூமோட வாசல்ல நிற்கிற சொர்ணமே இருந்துகிட்டு என்னம்மா நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. சொர்ணம் யாரு அப்படின்னு சொல்லி தெரியாததுனால முத்தழகுமே இருந்துகிட்டு நீங்க யாருன்னு எனக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அதே நேரத்துல நான் நம்ம பேச்சோட அக்கா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்படிங்களாம்மா, சரி சரி, நான் ஒரு மூணு மாசம் இங்க இருப்பேங்கம்மா, நான் பாத்துக்கிறேன் பத்திரமா, உங்களுக்கு ஏதாவது வேணாலும் என்கிட்ட கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் முத்தழகுமே எங்க சொர்ணத்துக்கிட்ட ரொம்ப பாசத்தோட பேசிட்டு இருக்காங்க. அதே நேரம் சொர்ணமே வந்து இந்த பக்கம் முத்தழகோட தலையை தடவி கொடுத்துட்டு பரவாயில்ல உன்னை பார்க்க என் பொண்ணு மாதிரியே இருக்கமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அவங்களுமே லைட்டா கண் கலங்கிட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. அப்ப முத்தழகுமே இருந்துகிட்டு ஒருவேளை அவங்களோட பொண்ணு என்ன மாதிரி இருந்திருப்பாங்க போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே மனசுல யோசிச்சு பார்த்துட்டு மறுபடியும் எப்பவும் போல அந்த குழந்தைகிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்ப அந்த நேரத்துல கரெக்டா உள்ள போன பூமியுமே வந்துகிட்டு என்ன முத்தழகு குழந்தையோட விளையாண்டுட்டு இருக்க, சரி சரி நீ குழந்தையாயிட்ட போல இருக்கு அப்படின்னு சொல்லி கலாய்க்க ஆரம்பிக்கிறாங்க. அதே நேரத்துல முத்தழகுமே இருந்துகிட்டு ஐயா சொல்லுங்க ஐயா, உங்களுக்கு ஏதாவது உதவி வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. இந்த பக்கம் வந்து பூமிக்கு பயங்கரமா ஷாக் ஆகுது. அடிப்பாவி இந்த அளவுக்கு நடிக்க ஆரம்பிச்சிட்டியா நீ, இந்த வீட்டுல வேலை செய்ய தான் வந்திருக்க, அதுக்காக இந்த ஐயா கையெல்லாம் கூப்பிட தேவையில்ல, என்ன பூமியிலே கூப்பிட ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இந்த பக்கம் மறுபடியுமே முத்தழகு இருந்துகிட்டு பூமியை டீஸ் பண்ற மாதிரி ஐயா இல்லைங்க ஐயா, அப்படி நான் கூப்பிட்டேன் அப்படின்னா அப்புறம் பேச்சுக்கு வந்து மரியாதை இருக்காதுங்க ஐயா, நான் வீட்டுக்குள்ள உங்களை ஐயானே கூப்பிட்டுக்கிறேன், வெளியில போனதுக்கு அப்புறம் வேணா உங்களை பேரை வச்சு கூப்பிடுறேன், அது இல்லாம டா டேன்னு கூட கூப்பிட தான் செய்வேன், ஆனா இங்க மரியாதை கொடுக்கணும் இல்லையா அப்படின்னு சொல்லி கலாய்க்கிறாங்க. இதை பார்த்தோன்னே இந்த பக்கம் பூமிக்குமே சிரிப்பு வந்துருது. அதே நேரத்தை இந்த விஷயத்த ஸ்வேதாவும் அமுதன் நின்னு ஒளிஞ்சு கேட்டுட்டு வந்துட்டு கவலைப்படாதீங்க, நீங்க உள்ளே அப்படி கூப்பிடலாம், நாங்க யாரும் எதுவும் சொல்ல மாட்டோம், அம்மா முன்னாடி மட்டும் கூப்பிடாம பாத்துக்கங்க, அதை நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் முத்தழகுக்குமே அந்த வீட்டோட ஃப்ரீடத்தை கொஞ்சம் கொஞ்சமா கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அதே நேரத்துல இந்த பக்கம் முத்தழகுமே இருந்துகிட்டு இவங்களுக்கு நம்ம விஷயம்லாம் தெரியுமா அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் பூமி கிட்ட கேட்கறாங்க. அதே நேரம் பூமியுமே இருந்துகிட்டு நம்ம விஷயம் இல்ல, நம்ம எல்லா விஷயமும் அவங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரையும் பார்த்து சிரிக்கிறாங்க. அந்த நேரம் அமுதனுமே இருந்துகிட்டு சரிண்ணா நீங்க பேசிட்டு இருங்க நாங்க வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஸ்வேதா அமுதன் அவங்க ரெண்டு பேரும் அங்கிருந்து வெளியில கிளம்புறாங்க. அதே நேரத்துல இங்க முத்தழகுமே இருந்துட்டு ஆமா இவ்வளவு பெரிய குடும்பத்துல இந்த ரெண்டு குழந்தைங்க யாரோட குழந்தை அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் பூமி கிட்ட ஒரு பயங்கரமான கேள்வியுமே கேட்கறாங்க. இந்த கேள்விக்கு பூமியுமே என்ன பதில் சொல்றதுன்னே தெரியாம திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல அங்க பூமியை காப்பாத்துற மாதிரி அங்க பேச்சியுமே வந்துட்டு இது யார் குழந்தையா இருந்தா என்ன, ஏன் இது உன் குழந்தைய கூட நினைச்சுக்க, இந்த குழந்தைய நல்லா பாத்துக்க வேண்டியதான் உன்னோட கடமை, அதுக்காக தான் உன்னை இந்த வீட்டுக்கே வர வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது கேட்டோன்னே முத்தழகுமே வந்துட்டு அம்மா இல்லம்மா கண்டிப்பா நீங்க சொன்ன மாதிரி நான் பாத்துக்குவேன், இல்ல எதுக்காகன்னு சும்மா தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது தெரிஞ்சுக்கவே வேண்டாம், இந்த ரெண்டு குழந்தையும் உன்னோட குழந்தைய நினைச்சு பாத்துக்கணும், அதான் உன்னோட கடமை அப்படின்னு சொல்லி பேச்சையுமே சொல்றாங்க. அதே நேரத்துல இந்த பக்கம் தனமே டைரக்டா உள்ள வராங்க. தனம் உள்ள வந்த உடனே இங்க முத்தழகுமே வந்துட்டு அக்கா நீங்களும் இங்கதான் இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்ப தனமே இருந்துகிட்டு என்ன ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. உங்களை எப்படி நான் மறப்பேன், நான் ஹாஸ்பிட்டல்ல இருக்கும்போது எனக்கு அடிபட்டு இருக்கும்போது நீங்க தானே வந்து பாத்தீங்க, அதுவும் இந்த குழந்தையோட தானே வந்தீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
இது கேட்ட உடனே இங்க வீட்டுல இருக்க எல்லாருக்குமே பயங்கரமா ஷாக் ஆகுது. அதே நேரம் இந்த பக்கம் பூமியுமே வந்து பழசை நினைச்சு ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் எங்க தனமே இருந்துகிட்டு எப்படியாவது முத்தழகு உங்களுக்கு பழைய ஞாபகம் மட்டும் வந்தா போதும், நான் உங்க மூலமா எல்லா உண்மையும் சொல்லிட்டு உங்க வாழ்க்கைக்கு தடையா இருக்கிற அந்த அஞ்சலியுமே இந்த வீட்டை விட்டு அனுப்பிட்டேன்னா எனக்கு ரொம்ப நிம்மதியா இருக்கும் அப்படின்னு சொல்லி தன்னோட மனசுல யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனா இந்த பக்கம் பூமியுமே இருந்துகிட்டு கவலைப்படாதீங்கக்கா, எல்லாமே சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து லைட்டா சொல்லி அனுப்புறாங்க. அதே நேரத்துல தனமே வந்து கண்டிப்பா முத்தழகுக்கு மட்டும் சரியாகிட்டு அப்புறம் நான் வச்சுக்கிறேன் இந்த அஞ்சலி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே ரொம்ப கோபத்தோட அங்கிருந்து வெளியில கிளம்புறாங்க. அதே நேரம் முத்தழகுமே இருந்துகிட்டு சரி நான் இந்த குழந்தைங்களை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அந்த குழந்தைங்களை கொஞ்சம் கொஞ்சமா பாத்துக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்ப யதார்த்தமா இங்க மீனாட்சியுமே இருந்துகிட்டு முத்தழகை பார்த்த உடனே அம்மா அப்படின்னு சொல்லி கூப்பிடுது. இந்த பக்கம் முத்தழகுமே ஒரு நிமிஷம் அம்மான்னு சொல்லி கூப்பிட்ட உடனே அவங்க பயங்கரமா கண் கலங்க ஆரம்பிக்கிறாங்க. சொல்லப்போனா இங்க ஏற்கனவே மீனாட்சி முத்தழக அம்மான்னு சொல்லி கூப்பிட்ட விஷயம் ஞாபகம் வருது. இதுக்கு முன்னாடி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அந்த ஈவெண்ட்ல முத்தழகை பார்த்து அம்மா அம்மான்னு சொல்லி இந்த மாதிரி மீனாட்சி அழுததை நினைச்சு பார்த்து முத்தழகுமே ரொம்பவே பயங்கரமா ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க பூமியுமே வந்துட்டு முத்தழகை உடனே சுயநலவுல இருந்து கொண்டு வரணுங்கிறதுக்காக சரி முத்தழகு வாங்க நம்ம சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கூட்டிட்டு போறாங்க. ஆனா அதே நேரம் முத்தழகு அந்த குழந்தைங்களே திரும்பி திரும்பி பார்த்துட்டு அங்கிருந்து வர மனசு இல்லாம அங்கிருந்து வந்துட்டு இருக்காங்க. விஷயம் என்ன அப்படின்னா இங்க உள்ள வந்த உடனே அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா தன்னோட பழைய ஞாபகங்கள் கொஞ்சம் கொஞ்சமா வர ஆரம்பிக்குது. அந்த ஞாபகத்தை கொண்டு வர மாதிரி இங்க மீனாட்சியுமே ஒரு தெய்வ குழந்தை அப்படிங்கிறதுனால அந்த குழந்தையுமே இங்க தன்னோட அம்மாவை எப்பவும் போல தாங்கிட்ட மீட்டு கொடுக்கறதுக்காக அதுவுமே இறங்கி வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சு. அதனால எப்படியோ அஞ்சலி வர்றதுக்குள்ள இங்க முத்தழகுக்கு மட்டும் அந்த ஞாபகம் வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பா அஞ்சலியை ஓட ஓட விரட்டிடுவாங்க. இதுக்கப்புறம் பூமியோட வாழ்க்கையிலும் முத்தழகோட வாழ்க்கையிலும் எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது. சொல்லப்போனா இந்த ஒரு எண்டிங்கை தான் நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கோம். இது கண்டிப்பா நடக்கும்னு நினைக்கிறேன். நடந்தா நல்லா இருக்கும். சொல்லப்போனா எல்லாருமே அதை தான் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரம் அதுக்குண்டான நல்ல முடிவுமே வந்துரும்னு நினைக்கிறேன். சரி காய்ஸ், இந்த வீடியோ அவ்வளவுதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிடுங்க. இதே மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனல் ஞாபகமா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே காய்ஸ், see you. இன்னொரு வேற வீடியோ நம்ம மீட் பண்ணலாம்.